வந்தனம் என் அன்பான தோழர் தோழிகளே. வாழைக்கனிகள் பந்திக்கு அழகு பெறும். ஒரு கொலை தள்ளிய வாழை தன்னை கொலை செய்த பின்பே இது நடக்கும். கற்சிலைகளை கண்டால் கைகள் எடுத்து வணங்கும். பல பாறைகள் சிதைந்த பின்பே சிலை ஒன்று பிறக்கும். சூரிய ஒளியை நிலவு ஒன்று திருடும். இது காலம் பார்க்கும் திருட்டுமில்லை, பதவி பிடிக்கும் நிர்பந்தமும் இல்லை. பூக்களோடு வண்டுகள் உரசும். இது தர்மத்தின் முன்னே தவறுகளும் இல்லை, தடுக்க யாருக்கும் அதிகாரமும் இல்லை. எல்லாம் அதுவாக நடக்கும் என கீதை சொல்லும் தொடக்கத்தோடு உங்களோடு ஒரு கதை புலர கவி மலர பேசிக்கொண்டிருப்பது உங்கள் கவி ஒயில் கவிஞன் யான் வரதராஜன் புஷ்பா. இனி கதைக்கு வருகிறேன். ஒரு மண்மேட்டை நதி சூழ்ந்து செழிக்கும் பொழுது அது பொன்மேடு என்று சொல்லி புகழ் தானாக வளர்கிறது. அதனுள் வளர்ந்து நிற்கும் கோபுரங்கள் அளந்து சொல்லாத அழகு பாடும். அங்கே துளவி துளவி தேடினாலும் துன்பங்கள் தென்படாது. ஜானகி ரகுராமன் என்றொரு தம்பதிகளும் அதே பூமியில் வாழ்ந்து வரும் தெய்வ பக்தர்கள். ஒரு பிள்ளைப்பேறு இல்லாத காரணத்தால் பூமிக்கு பாரமென மனநொந்து களைத்து போய் இருந்த நேரம், இலை உதிர்ந்த ஆலமரம் களை இழந்து வாடும் நேரம், மழை பெய்தால் மறுபடியும் தழைக்க நேரும் என்ற ஒரு காலத்தை எதிர்பார்த்து இருந்தபோது கோடை பிறந்தது, குளிர்காலம் பிறந்தது. பூந்திலர் மெத்தைக்குழி தம்பதியர் மறைந்துரைய ஒரு பிரகாசம் பிறந்தவிட இதிகாச மாறுபட வித்தியாச ஆரம்பம். ஒரு வானில் இருநிலவு, ஒரு மலையில் இரு நதிகள் கிள்ளி கொடுக்கும் இறைவன் இவர்களுக்கு அள்ளி கொடுத்த அழகை பாருங்கள். ஒரு வாயிலில் பிறந்த பிள்ளைகள் இரு கைகளால் அள்ளிக்கொண்டு பச்சை உடம்போடு தங்கள் வாசல் வந்து சேர்ந்தபோது உற்றாரும் பற்றாரும் திருநீரில் கோலமிட்டு குங்கும திலகமிட்டு கொடியோடும் கண்ணீரில் ஒவ்வொரு துளியும் பன்னீரென அள்ளுகிற குழந்தைகள் மேல் உடல் நெய்மணக்கும். அதோ மனம் பறக்க வந்த உறவுகள் எல்லாம் மெய்மறக்கும். வாழையும் நமகும் வந்துரசி புன்னகைக்க களையட்டும் கொட்டிவிட தலைதொட்டு நீவியது மாவிலை தோரணங்கள். முல்லை இருவாச்சி என முனைமுறியாத சான்று சொல்ல குழந்தைகள் மேல் சந்தனம் கற்றாழை கலந்தரைச்ச மனம் வீசும். அள்ளி பூமலர அழகான வெளிபடிக்கு அள்ளிய கைகளில் சந்தனச்சிலை இரண்டும் கமழும். தோகை துவளாத வடமெடுக்கும் நாகமல்லி சுத்திரையில் பூவெடுக்கும் கொன்றை மலரும் அதுபோலத்தான். செண்பகவாய் இதிலிரண்டும் தேன் சொட்டை ஈமொய்க்க தாங்கள் இச்சம்பட வச்ச பெயர் கங்கை யமுனா என்று. இரு தொட்டிலில் அலங்காரங்கள் இடைபடாத கீர்த்தனைகள். கையாட்டி காலாட்டி மயிலும் குயிலும் பாடும்போது விரலாட்டும் ஒயிலு குமியும் கொஞ்ச நேரம் நின்று பார்க்கும். என்ன தவம் கண்டனரோ ஜானகியும் ரகுராமனும். கிள்ளி மனசெழுக்கும் பொன்வண்டுகள் பூஞ்சிரிப்பில் அள்ளி அமிழ்துண்ட களைப்பொன்று தீர்ந்து போகும். வெள்ளி முளைக்கும் வரை பிள்ளைகளின் கதை பேசி கொல்லி மலை போல புகழொன்று வளர்த்துவிட சொல்லி சொல்லி வளர்க்குங்களை ஒன்றல்ல நூறாக்கி கொள்ளிடங்காவரியாய் ஓடி ஓடி களைத்தார்கள். முல்லை கொடி படர்ந்து முத்துக்கள் அரும்புவிட கொல்லையிலே மாடப்புறா கூடு கட்டி சிறப்பாட தில்லையிலே சிவனுக்கு விழாக்கால ஆரம்பமாய் வில்லை ஒடித்த ராமன் ஜனகனை ஜெயிச்சது போல், கல்லை கனியாக்கும் வித்தை பல கற்றது போல், நிலாமுகமாய் இருவேரும் உலாகாண வந்தபோது கனா காணும் காட்சி போல காண்போர்க்கு அதிசயம்தான். ஆம், விரதங்கள் பல கடந்து வரதங்கள் கற்றுணர்ந்து சுரதங்கள் அரவணைக்க மிருதங்கள் அழைக்கும் நேரம். அதோ மண்ணில் என்ன ஆரவாரம், விண்ணிலுள்ளோர் திரும்புகையில் கண்ணில் தொட்டு கைகள் வணங்கும் சுந்தரிகளின் ஊர்வலமா. குஞ்சமிட்ட பச்சை வண்ண பட்டு கட்டி, செவ்வந்தி பூஞ்செருகையில் கச்சை கட்டி, நாகக்கல்லில் கிரீடத்தை அலங்கரிச்சு அங்கே சந்திரபிறை சூரியபிறை சித்தரிச்சு, உச்சி தொட்டு கீழிறங்கும் நெத்தி சுட்டி, கீழே பச்சை நிறம் கல்வதிச்ச பட்டங்கட்டி, நெருஞ்சி பூவழகா நீலக்கல் முக்குத்தி, செம்மாதலை புலந்தார் போல் செவந்த முத்தால் தோடுமென்னும் ரம்பைகளின் இதழ்வறிய தும்பைப்பூ கொட்டுதுபார், தூய்மையான பல்வரிசையில் வெண்மேகம் இடியுதுபார். எட்டி வானம் தொட்டது போல் கட்டி கொண்ட ஒட்டியானம் அது மத்தியான வெயில் போல மஞ்சள் நிற ஒளி வீசும். தம் குளங்கோதி பெருமை சொல்லும் விரல் பத்தை முத்தமிடும் நவரத்தின மோதிரங்கள் அலங்காரம். முத்துமணி ரத்தினமும் மோகனப்பொன் மாலையெல்லாம் தத்துங்களிய திருமார்பில் தணலாய் ஒளிருதங்கை. தேவேந்திரன் சபை போல அலங்கரிச்ச மண்டபத்தில் பாமரரையும் திரும்ப வைக்கும் விழாக்கோல தோரணங்கள். வங்கத்தில் புயலெழுந்து வாரிரைச்ச முத்து போல சங்கமமாய் வந்தமர்ந்த ஜனக்கூட்டம் ஒன்று ரெண்டா. நாதமும் கீதமும் அன்புரசி அழகு கொட்ட வானமும் பூமியும் வந்து மலர்ந்து குளிந்து போகும். செம்பொன் குளம்பூசிய பூங்கால்களை முத்தமிட வெண்கல பரல் புதைச்ச வெண்சிலம்பு சதிராடும். கண்ணிறஞ்ச மின்னல் பூச்சியாய் கண்டு அழகாட வஞ்சிகளின் கைகளோடி வானத்தில் கோலமிடும். இடைதோள நடையளக்க கடைவெளிகள் உலகளக்க படியளக்கும் குடைவளலும் கடன் கேட்பான் அந்த நேரம். தன்னடக்கமில்லாத பின்னடைகள் சதுராட மனதையொடுக்கும் பூகம்பத்தால் நிலநடுக்கமாகுது பார். குன்னுடையான் கதை கேட்டு கண்ணுடைந்து அழுதவரும் குடும்ப பாதியில் விட்டுவிட்டு துறவு போக துணிந்தவரும் மத்தாய் சுழலும் இவர்கள் நாட்டியம் கண்டு கொத்தாய் மனதில் ஆசை கொண்டு பித்தாய் போன ஆண்கள் எல்லாம் முத்துக்கள் எடுக்க தரையில் நீந்துவார். கஜுராகோ கோவில் இங்கே காண்பதென்ன அதிசயமா? தில்லையும் அசந்து போகும் அம்பலத்தான் கண்டிருந்தால். விஷாலமான பணவாழ்வு குஷி கொடுக்கும் ஒரு நாள், வீண் செலவு வந்தபோது விஷம் கொடுக்கும் மறுநாள். ஆதலால் மக்களே திசையெட்டும் எட்டி பாருங்கள். உசந்த கோபுரத்தில் வசந்த கலை தெரியும். கசந்து போகும் பணத்தாசை நிசத்தில் ஒளிந்துவிடும். அசைந்து நடக்கும் மாட்டின் மேல் அசையாது அமரும் குருவியைப்பார். இசைந்த பூவில் தேனெடுக்கும் இசையோடு பேசும் வண்டைப்பார். உண்டு பிடிக்கிற விளையாட்டு நண்டுகள் ஜெயிக்கும் ஏரியைப்பார். இதுவரை ஊர்கூட்டி தேரெழுத்தேன். ஆக முடிக்கும் கவிதையொன்றில் முடிவான முடிவு ஒன்றை விடிபொழுதாய் சொல்லுகின்றேன். ஒளிபடாத மின்னலும் வழிபடாத தெய்வமும் விழிபடிக்காத அழகும் துளி துடிக்காத மேகமும் பிறந்தாலும் மறைந்தாலும் யாருக்கும் பயனில்லை. மீண்டும் ஒரு கவி புனைந்து திணையிருப்பேன் என்ற நம்பிக்கையோடு வேண்டி விரும்பி வணக்கம் பெறும் உங்கள் கவி ஒயில் கவிஞன் யான் வரதராஜன் புஷ்பா.